இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கங்க. சரிங்களா? என்ன TNPSC முக்கியமான அறிவிப்புனா, நீங்கள் குரூப் டூ குரூப் டூ ஏக்கு விண்ணப்பித்திருந்தால் உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இது. என்ன இதில் முக்கியமான செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் விண்ணப்பிக்கும் போது ஏதாவது தவறு செய்திருந்தால் மீண்டும் அந்த விண்ணப்பத்தினை எடிட் செய்து திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்களாம். சரிங்களா? நீங்கள் அந்த TNPSC வெப்சைட்டில் போய் ஏதாவது விண்ணப்பத்தில் தவறு செய்திருந்தால் நீங்கள் ஓடிஆர் மூலமாக இந்த விண்ணப்பத்தினை திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து செய்தி வெளியிட்டிருக்காங்க. தேர்வர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் இந்த ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய தகவல். சரிங்களா? Group two group two A தேர்வர்களுக்கு முக்கியமான செய்தி, நீங்கள் விண்ணப்பத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால் ஓடிஆர் மூலமாக எடிட் செய்து திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி நேற்று இரவு இந்த செய்தி வந்து வந்தது. சரிங்களா? முழுமையாக படிக்கிறேன். இதில் கொடுத்துருக்கிறது தான், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு டூ நேர்முக தேர்வு பதவிகள் மற்றும் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் தொகுதி இரண்டு மற்றும் தொகுதி டூ ஏக்கான அறிவிக்கையை இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வெளியிட்டது. அத்தேர்விற்கு இணைய வழியில் விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி மூணு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகும். அத்தேர்விற்கு விண்ணப்பித்த தேர்வர்களில் பலர் விண்ணப்பத்தினை இறுதியாக சமர்ப்பித்த பிறகு சில தகவல்களை தவறாக உள்ளீடு செய்துவிட்டதாகவும் அவற்றை திருத்தம் செய்ய அனுமதி கோரியும் தேர்வாணையத்தை தொலைபேசி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக தொடர்பு கொண்டு வருகின்றனர். மேற்குறிப்பிட்ட காரணங்களுக்காக விண்ணப்பம் நிராகரிக்கப்படுவதன் மூலம் வெற்றியை தவறிடும் தேர்வர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் மேற்கூறப்பட்ட பதவிகளுக்கான இணையவழி விண்ணப்பங்களில் திருத்தம் மேற்கொள்ள விரும்புவோர் விண்ணப்பத்தினை சமர்ப்பிப்பதற்கான இறுதி நாளான இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை விண்ணப்பதாரர்களை தனது ஓடிஆர் மூலமாக திருத்தம் மேற்கொள்ள தேர்வாணைய இணையதளமான TNPSC எக்ஸாம்ஸ் டாட் இன்னில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? தேர்விற்கான தனது இணையவழி விண்ணப்பத்தினை திருத்தம் எடிட் செய்ய விரும்பும் தேர்வர்கள் பின்வரும் நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இணையவழி விண்ணப்பத்தில் உள்ள தகவல்களில் ஒரு சில தகவல்கள் தேர்வரின் ஒருமுறை நிரந்தர பதிவிலிருந்து முன் கொணரப்பட்டவை. அவ்வாறான தகவல்களை திருத்தம் செய்வதற்கு முதலில் தனது ஒருமுறை நிரந்தர பதிவில் ஓடிஆரில் எடிட் ப்ரொஃபைல் ஓடிஆரில் சென்று உரிய திருத்தங்களை செய்து அவற்றை சேமிக்கவும்.
அதன் பிறகு விண்ணப்பத்திற்கு எதிரே உள்ள எடிட்டில் சென்று விண்ணப்பத்தில் திருத்தம் செய்ய திருத்தம் செய்ய விரும்பும் விவரங்களை திருத்தம் செய்து இறுதியாக சேமித்து அதனை சமர்ப்பித்து சப்மிட் அதற்குரிய நகலினை அச்சு பிரதி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கொள்ளவும். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்கிற செய்தியை தான். நீங்கள் விண்ணப்பிக்கும் போது விண்ணப்பத்தில் ஏதாவது தவறு செய்திருந்தால் ஓடிஆரில் சென்று உங்களுடைய ப்ரொஃபைலில் எடிட் செய்து திருத்தம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. எடிட் ப்ரொஃபைலில் போய் திருத்தம் மேற்கொள்ளலாம். சரிங்களா? இது ஒரு வாய்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இந்த தகவல் தான். நன்றி நண்பர்களே.